ஓம் நமச்சிவாய. வணக்கம் நண்பர்களே, உங்கள் ஜோதிடர் தர்மராஜன். இன்று நாம் காண இருக்கும் தலைப்பு எதை பற்றி என்றால் சூரியன் ராகு சேர்க்கையை பற்றி இப்ப நம்ம விரிவா பார்க்கலாம். அதற்கு முன்னாடி நம்ம சேனலை இப்பதான் நீங்க முதல் முறையா பாக்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கூடவே பெல் பட்டனையும் அழுத்துங்க. அப்பதான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு உடனுக்குடனா வரும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். பொதுவா சூரியன் ராகு சேர்க்கை அப்படிங்கிறது வந்து பாத்தீங்கன்னா பெரிய ஒரு நற்பலன்களை கொடுக்கக்கூடிய சேர்க்கை அமைப்பு இது கிடையாது. பொதுவா இது வந்து பாத்தீங்கன்னா கொஞ்சம் நெகட்டிவ் விஷயத்தை கொஞ்சம் அதிகமா ஏற்படுத்தும். பொதுவா ஜாதகத்துல சூரியன் ராகு சேர்க்கை இல்லாமல் இருக்கிறதே நல்லது. ஒரு சில ஜாதகத்தை பொறுத்த வரைக்கும் சூரியன் ராகு சேர்க்கை இருந்து அந்த சூரியனுடைய திசையோ இல்ல ராகுவுடைய திசையோ வந்துச்சு அப்படின்னா வாழ்க்கையில வந்து பாத்தீங்கன்னா பல கஷ்டங்களை அனுபவிக்கக்கூடிய சூழ்நிலையில அந்த ஜாதகர் வந்து தள்ளிவிடுவாரு. பொதுவா இந்த சூரியன் ராகு சேர்க்கை அப்படிங்கிறது வந்து பாத்தீங்கன்னா பொதுவா தவறான பாதையில போக வைக்கும். பொதுவா அரசு பணிக்கு போக வச்சுட்டு அரசு பணியில ஒரு குறுகிய காலகட்டங்கள் வேலை பார்த்த பிறகு வந்து பாத்தீங்கன்னா அரசு பணியில ஒரு சில அசிங்கம் அவமானங்கள், ஒரு சில பேரு புகழ், மக்கள் மத்தியில செல்வாக்கு குறையக்கூடிய நிலை ஏற்படுத்தும். இந்த அரசு பணியில ஒரு பேரு புகழை கொடுத்துட்டு இறுதி காலகட்டத்துல வந்து பாத்தீங்கன்னா அதுல ஒரு சில அசிங்கம் அவமானத்தை ஏற்படுத்தி கொடுத்துட்டு அந்த அரசு பணியை பாதியிலே போகக்கூடிய நிலையும் ஏற்படுத்தி வச்சிடும். அதே போல அரசியல்வாதிகளை பொறுத்த வரைக்கும் அரசியல ஒரு மக்கள் மத்தியில ஒரு செல்வாக்கு அமைப்பை ஏற்படுத்தி கொடுத்துட்டு இறுதி காலகட்டத்துல வந்து மக்கள் மத்தியில ஒரு சில அசிங்கம் அவமானத்தை ஏற்படுத்தி கொடுத்துட்டோம் இந்த சூரியன் ராகு சேர்க்கை அப்படிங்கிறது. முழுவதுமே இந்த சூரியன் ராகு சேர்க்கை அப்படிங்கிறது வந்து பாத்தீங்கன்னா அரசுக்கு புறம்பான தவறான செயல்பாடுகள் பண்றது, தவறான வழியில போறது, அரசுக்கு புறம்பான தவறான வழியில தொழில் பண்றது, வருமானத்தை ஈட்டுறது, இந்த மாதிரியான அமைப்பை உருவாக்கி கொடுக்கறது தான் இந்த சூரியன் ராகு சேர்க்கை அப்படிங்கிறது. பொதுவா இந்த சூரியன் ராகு சேர்க்கை அப்படிங்கிறது வந்து பாத்தீங்கன்னா இப்ப லக்னத்துல இந்த சூரியனும் ராகுவும் சேர்ந்து இருக்கு அப்படின்னா முழுவதுமே நீங்க வந்து தவறான பாதையில போகக்கூடிய நிலையை ஏற்படுத்தும். அதாவது எதையுமே அபகரிச்சுக்கணும், உடனே அபகரிச்சுக்கணும், அதை வந்து அடுத்தவங்களுக்கு கிடைக்க விடாம குறுக்கு வழியில போய் அபகரிச்சுக்கிறதுக்கு பேரு தான் இந்த சூரியன் ராகு சேர்க்கை அப்படின்னு சொல்றது. பொதுவா ஒருத்தவங்களுடைய ஜாதகத்துல கண்டிப்பான முறையில அந்த சூரியன் ராகு சேர்க்கை அப்படிங்கிறது வந்து லக்னத்துல இருந்தாவே அவங்க நேர் வழியில போக மாட்டாங்க, குறுக்கு வழியில போய் அடுத்தவங்களுக்கு கிடைக்க விடாம செய்யறது, தனக்கு கிடைக்கலனாலும் பரவாயில்ல ஆனா அடுத்தவங்களுக்கு கிடைக்க கூடாது அப்படிங்கிற மாதிரி ஒரு எண்ண ஓட்டத்துல அவங்க இருப்பாங்க. தவறான பாதை, தவறான சிந்தனை, தவறான எண்ண ஓட்டங்கள், இந்த மாதிரியான அமைப்புகள் அவங்க போயிட்டே இருப்பாங்க. எல்லாமே குறுக்கு வழியில போய் அபகரிச்சுப்பாங்க. அது கடைசி வரைக்கும் அவங்களுக்கு நிலைக்குமா அப்படின்னு கேட்டீங்கன்னா பெருசா அது நிலைக்காது, பாதியிலே போயிடும் சொல்றது. எந்த அளவுக்கு வேகமா அவங்களை நோக்கி வருதோ அதே வேகத்துல அவங்க கையை விட்டு போயிடும் அப்படின்னு கூட பொதுவா சொல்லலாம். அதே போன்று லக்னத்துக்கு இரண்டாம் இடத்துல சூரியன் ராகு சேர்க்கை இருக்கு அப்படின்னா பொய் பேசக்கூடிய அமைப்பை ஏற்படுத்தும். நல்ல வருமானத்தை ஈட்டுவாங்க, அதை அவங்களால தக்க வச்சுக்க முடியாது. குடும்ப வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் போராட்டங்கள் நிறைந்த வாழ்க்கை அப்படிங்கிற மாதிரி ஏற்படும். கையில காசு பணம் புழக்கம் அப்படிங்கிறது அதிகமா வரும். ஆடம்பர செலவுகள் அதிகமா பண்ணுவாங்க, எதையுமே தக்க வச்சுக்க மாட்டாங்க.
நாளைக்கு வேணும் அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கு சேமிச்சு வைக்கக்கூடிய பழக்கம் அப்படிங்கிறது பெருசா அவங்களுக்கு இருக்காது. வரவுக்கும் செலவுக்கும் சரிசமமா இருக்கும். ஆடம்பரமான வாழ்க்கையை நோக்கி போயிட்டு இருப்பாங்க. எதை பத்தியும் கவலைப்பட மாட்டாங்க அப்படின்னு கூட பொதுவா சொல்லலாம். இவங்களுடைய பேச்சு ஆரம்ப காலகட்டத்துல ஒரு சில பேர் நம்புவாங்க. இறுதியில வந்து பாத்தீங்கன்னா இவங்க என்ன சொன்னாலும் அதை நம்ப முடியாத சூழ்நிலையில தள்ளப்படுவாங்க. பொதுவா அதிகமா பொய் பேசுவாங்க அப்படின்னு கூட பொதுவா சொல்லலாம். இப்ப இதே சூரியன் ராகு சேர்க்கை மூன்றாம் இடத்துல இருக்கு அப்படின்னா முயற்சிகள் வெற்றி பெறக்கூடிய நிலை ஏற்படுத்தும். ரொம்ப ஃபாஸ்டா இருப்பாங்க. எல்லாமே உடனே நமக்கு கிடைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு முயற்சி பண்ணுவாங்க. அங்க சகோதர ஸ்தானத்துல பெரிய ஒரு ஒற்றுமை அப்படிங்கிறது பெருசா கிடைக்காது. நண்பர்கள் கூட ஒரு இணக்கமான செயல்முறையில அவங்க இருக்க மாட்டாங்க. தவறான நண்பர்களை தேர்ந்தெடுக்கக்கூடிய நிலையில அவங்க இருப்பாங்க. எதையுமே யோசிச்சு செயல்பட மாட்டாங்க. பொறுமை குணம் அப்படிங்கிறது அவங்களுக்கு பெருசா இருக்காது. ரொம்ப ஃபாஸ்டா இருப்பாங்க எல்லா விஷயத்திலுமே அப்படின்னு கூட பொதுவா சொல்லலாம். இப்ப இதே நான்காம் இடத்துல இந்த சூரியன் ராகு சேர்க்கை இருக்கிறது அப்படிங்கிறது வந்து பாத்தீங்கன்னா பெரிய ஒரு நெகட்டிவ் விஷயத்தை ஏற்படுத்தும் அப்படின்னு கூட பொதுவா சொல்லலாம். மாணவர்களை பொறுத்த வரைக்கும் படிப்புல ஒரு சில தடங்கள் தாமதம் அப்படிங்கிறத ஏற்படுத்தும். பள்ளி படிப்போ இல்ல கல்லூரி படிப்போ வந்து பாத்தீங்கன்னா படிப்பு சார்ந்த விஷயத்துல வந்து பள்ளியில வந்து அவப்பெயர்கள் ஏற்படுத்திக்கிறது, கெட்ட பேரை ஏற்படுத்திக்கக்கூடிய நிலையில ஏற்படுத்தும். தாயாருக்கும் இவங்களுக்கும் வந்து பாத்தீங்கன்னா ஒற்றுமை அப்படிங்கிறது பெருசா வர்றதுக்கு வாய்ப்புகள் இல்லை. தாயாருக்கும் இவங்களுக்கும் இணக்கம் அப்படிங்கிறது பெருசா இருக்காது. அம்மா பேச்சை கேட்க மாட்டாங்க அப்படின்னு கூட பொதுவா சொல்லலாம். சொந்த வீடு, வண்டி, வாகனம், தோட்டம், துறவு, அசையா சொத்துக்கள், யோகம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே இருக்கும். பட் கடைசி வரைக்கும் இருக்குமா அப்படின்னு கேட்டீங்கன்னா அது இருக்காது. அது வந்து பாதியிலே வந்து பாத்தீங்கன்னா வித்து அழிக்கக்கூடிய சூழ்நிலையில தள்ளப்படும் அப்படின்னு கூட பொதுவா சொல்லலாம். ஐந்தாம் இடத்துல இந்த சூரியன் ராகு சேர்க்கை இருக்கிறது அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா பூர்வ புண்ணியஸ்தானத்துல இருக்கிறது அதிகமான பெண் குழந்தைகளை ஏற்படுத்தி கொடுத்துரும். அதிகமான ஆசைகளை உருவாக்கி அது நிறைவேறாத ஆசையா இருக்கிறது கூட வாய்ப்புகளை உருவாக்கி கொடுத்துரும். அதிகமான காதலை உருவாக்குறது, காதல் தோல்வி ஏற்படக்கூடிய நிலையை ஏற்படுத்தும். என்னதான் உங்களுக்கு ஐந்தாம் இடத்துல சூரியன் ராகு சேர்க்கை இருந்தாலும் அங்க பூர்வ புண்ணியஸ்தானம் அப்படிங்கிறது கெடக்கூடிய நிலை தான் ஏற்படும். ஆன்மீக பற்று பெருசா அவங்களுக்கு இருக்காது. நார்த்திகம் பேசக்கூடிய நிலையில அவங்க இருப்பாங்க. இந்த தவறான காதல், தவறான நடத்தை, தவறான செயல்பாடு, என்ன ஓட்டம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த தவறான பாதையில போகக்கூடிய நிலையில அதிகமா ஏற்படுத்தி விட்டுரும். ஆறாம் இடத்துல சூரியன் ராகு சேர்க்கை இருக்கிறது அப்படிங்கிறது வந்து பாத்தீங்கன்னா முற்றிலும் நெகட்டிவ் விஷயத்தை ஏற்படுத்தும். தேவையில்லாத வம்பு, வழக்கு, கோர்ட்டு கேஸு, அசிங்கம், அவமானம், வீண் பிரச்சனைகள், கடன் பெறக்கூடிய நிலை ஏற்படும். அதாவது கடன் இருந்தாலும் சரி, இல்ல வம்பு வழக்குகள் இருந்தாலும் சரி, இல்ல நோய் நொடி இருந்தாலும் சரி, எல்லாமே அதிகப்படுத்திட்டோம் அப்படின்னு கூட பொதுவா சொல்லலாம். இந்த ஆறாம் இடத்துல இந்த சூரியன் ராகு இருந்தாவே அவங்க வந்து பாத்தீங்கன்னா அடிமை வேலைக்கு சரிப்பட்டு வர மாட்டாங்க அப்படின்னு கூட பொதுவா சொல்லலாம். அவங்கள பொறுத்த வரைக்கும் முதலாளி ஒரு ஓனர் போஸ்டிங்ல இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஆசைப்படுவாங்க. அப்படியே ஒரு தொழில் பண்ணாலும் அது நேர் வழியில பண்ணுவாங்களா அப்படின்னு கேட்டீங்கன்னா அரசுக்கு புறம்பான ஒரு தவறான தொழில் பண்ணக்கூடிய நிலை ஏற்படுத்தும். அதுவும் இல்லைன்னா குறுக்கு வழியில போய் கோட்டையை பிடிக்கணும் அப்படிங்கிற மாதிரி குறுக்கு வழியிலே தான் போகக்கூடிய நிலையை ஏற்படுத்தி கொடுக்கும். அவங்கள பொறுத்த வரைக்கும் வேலை செய்யற இடத்துல பல போட்டி, பொறாமை, பகை அப்படிங்கிற மாதிரி அமைப்புகளை ஏற்படுத்திட்டு தான் இருக்கும். ஆறாம் இடத்துல இந்த சூரியன் ராகு சேர்க்கை இருக்கிறது அப்படிங்கிறது பெரிய ஒரு நற்பலன்கள் சுத்தமா கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இல்லை அப்படின்னு தான் பொதுவா சொல்லலாம். ஏழாம் இடத்துல அந்த சூரியன் ராகு சேர்க்கை இருக்கிறது அப்படிங்கிறது குடும்ப வாழ்க்கையை கொஞ்சம் பாதிப்பை ஏற்படுத்தும். கணவன் மனைவிகளை ஒற்றுமை இல்லாத சூழ்நிலையை ஏற்படுத்துறது, நண்பர்களுக்கும் இவங்களுக்கும் வாக்குவாதத்தை ஏற்படுத்துறது, தவறான நண்பர்கள் மூலமான ஒரு காசு பண விரயங்கள் ஏற்படுத்தக்கூடிய நிலையும் ஏற்படுத்தும். பொதுவா ஏழாம் இடத்துல சூரியன் ராகு இருந்தாவே லக்னத்துல கேது வந்துருவாப்ல. கணவன் மனைவிக்குள்ள பெரிய ஒரு ஒற்றுமை அப்படிங்கிறது பெருசா வர்றதுக்கு வாய்ப்பு இல்லை. அதே போல சொந்த பந்தத்துல வந்து ஒரு ஒற்றுமையா இருக்கிறதுக்கும் வாய்ப்புகள் இல்லை அப்படின்னு தான் பொதுவா சொல்லலாம். எட்டாம் இடத்துல இந்த சூரியன் ராகு சேர்க்கை இருக்கிறது அப்படிங்கிறது வந்து பாத்தீங்கன்னா பொதுவா கணவன் மனைவிக்குள்ள கூடுதலான வம்பு வழக்குகளை ஏற்படுத்துறது, கூடுதலான கடன் பிரச்சனைகளை ஏற்படுத்துறது, குடும்ப நிம்மதி இல்லாத சூழ்நிலையை ஏற்படுத்துறது, வாழ்க்கையே ஒரே போராட்டங்கமா போயிட்டு இருக்கு அப்படின்னு கூட பொதுவா சொல்லலாம். அதாவது ஏழுக்கு இது இரண்டாம் இடம் அப்படிங்கறதால அங்க கணவன் மனைவி ஒற்றுமை அப்படிங்கிறது பெருசா ஏற்படாது. தந்தை வர்க்கத்தை காலி செய்யக்கூடிய அமைப்புல இது செயல்படும் அப்படின்னு கூட பொதுவா சொல்லலாம். ஏன்னா இது பாக்கியஸ்தானத்துக்கு 12ஆம் இடம் அப்படிங்கிறதால தந்தை வர்க்கத்தை பொறுத்த வரைக்கும் பெரிய கஷ்டத்தை ஏற்படுத்துறது, சொத்து சுகம் இருந்துச்சுன்னா எல்லாமே காலி பண்ணக்கூடிய நிலையை ஏற்படுத்துறது. இவங்களை பொறுத்த வரைக்கும் பூர்வீக இடத்தை விட்டு வெளியில போய் வாழணும், வசிக்கணும், செட்டில் ஆகணும் அப்படிங்கிற மாதிரி அமைப்பை ஏற்படுத்தும். இந்த எட்டாம் இடத்துல இந்த சூரியன் ராகு சேர்க்கை இருக்கிறவங்களை பொறுத்த வரைக்கும் பூர்வீக இடத்துல இருக்க மாட்டாங்க. அவங்கள பொறுத்த வரைக்கும் இடம் விட்டு இடம் நகரக்கூடிய நிலையில அதிகமா இருப்பாங்க. வெளிநாட்டுல வேலை பார்க்கறது, வெளி தேசத்திலேயே தங்கி வேலை பார்க்கக்கூடிய நிலையை ஏற்படுத்துறது, இல்ல வெளி தேசத்திலேயே வீடு கட்டக்கூடிய அமைப்பை ஏற்படுத்திக்கிறதா. பொதுவாக இந்த எட்டாம் இடத்துல இருந்தாவே வந்து இந்த திடீர் லாபம், திடீர் அதிர்ஷ்டம், பணப்புழக்கம் இந்த மாதிரியான அமைப்புகளை வந்து என்ன ஓட்டங்கள் அப்படிங்கிறது போயிட்டு இருக்கும். இவங்களை பொறுத்த வரைக்கும் இந்த எட்டாம் இடத்துல இந்த சேர்க்கை இருந்தாவே ஷேர் மார்க்கெட்ல இன்வெஸ்ட் பண்றது, வட்டி பிசினஸ் பண்றது, ஆன்லைன் கேம் விளையாடுறது, சூதாட்டங்கள், அதாவது குறுக்கு வழியில போய் சம்பாதிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அதே எண்ண ஓட்டத்துல தான் இருப்பாங்க. அது வெற்றி பெறுமா அப்படின்னு கேட்டீங்கன்னா பெரிய ஒரு வெற்றி பாதையை நோக்கி இவங்க செல்ல மாட்டாங்க. அப்படியே உங்களுக்கு வருமானங்கள் அப்படிங்கிறது வந்தாலும் அது வந்து கடைசி வரைக்கும் நிலைச்சி இருக்காது, அது பாதியிலேயே உங்களை விட்டு போயிடும் அப்படின்னு கூட பொதுவா சொல்லலாம். அதாவது கொடுக்குற மாதிரி பல அதிர்ஷ்டங்களை கொடுத்து கடைசியில தெருவுல இழுத்துட்றோம் அப்படின்னு தான் பொதுவா சொல்லலாம். அதே போன்று ஒன்பதாம் இடத்துல அந்த சூரியன் ராகு சேர்க்கை இருக்கிறது அப்படிங்கிறது வந்து பாத்தீங்கன்னா பாக்கியஸ்தானத்துல வந்து பெரிய ஒரு நன்மைகளை ஏற்படுத்தாது. தந்தை வர்க்கத்தை முழுவதுமே காலி பண்ணிடும். தந்தைக்கு இவருக்கும் வாக்குவாதங்களை ஏற்படுத்துறது, அங்காளி பங்காளிக்குள்ள பிரச்சனைகளை ஏற்படுத்துறது, பூர்வீக சொத்துல பிரச்சனை, பூர்வீக இடத்துல பிரச்சனை, பூர்வீக சொத்து மூலமான பல கோர்ட்டுப்படிகள் ஏறக்கூடிய நிலையும் ஏற்படுத்தும். அதாவது சொந்த ஊர்ல இருக்க முடியாத நிலையை ஏற்படுத்தி கொடுத்துரும். 10ஆம் இடம் தொழில் ஸ்தானத்துல வந்து இந்த சூரியன் ராகு சேர்க்கை இருக்கிறது அப்படிங்கிறது வந்து பாத்தீங்கன்னா இது கொஞ்சம் நல்ல பாசிட்டிவான விஷயத்தை ஏற்படுத்தும் அப்படின்னு சொல்றது. அரசு பணியை கொடுக்கறது, அரசு பணி மூலமான ஆதாயங்களை கொடுக்கறது, பிறகு வந்து அரசு பணியில ஒரு சில அசிங்கம் அவமானத்தை ஏற்படுத்துறது அப்படின்னு கூட பொதுவா சொல்லலாம். அரசியல்வாதி ஆக்குறது, அரசியல்வாதியில நல்லா சம்பாதிக்கக்கூடிய நிலையை ஏற்படுத்துறது, கடைசி காலத்துல மக்கள் மத்தியில அவப்பெயர்கள் ஏற்படுத்தக்கூடிய நிலையும் ஏற்படுத்தும். இவங்களை பொறுத்த வரைக்கும் சொந்த பிசினஸ் பண்ணக்கூடிய நிலையை ஏற்படுத்தும். அரசுக்கு புறம்பான தொழில் பண்ணக்கூடிய நிலையும் இவங்கெல்லாம் ஏற்படுத்தும். எப்படி இருந்தாலும் இவங்களை பொறுத்த வரைக்கும் 10ஆம் இடத்துல இந்த சூரியன் ராகு சேர்க்கை இருந்தாவே நல்ல வருமானங்கள் அப்படிங்கிறது ஏற்படுத்தும். அதை கடைசி வரைக்கும் இவங்க தக்க வச்சுப்பாங்களா அப்படின்னு கேட்டீங்கன்னா அதுதான் கிடையாது. வேலை செய்யற இடத்துல வந்து பாத்தீங்கன்னா பல போட்டிகள், பல எதிரிகள், பல இடையூறுகளை சந்திச்சு தான் இவங்க வாழ்க்கையில முன்னேறக்கூடிய நிலை அப்படிங்கிறது இவங்களுக்கு ஏற்படும். லாபஸ்தானத்துல இந்த சூரியன் ராகு சேர்க்கை இருக்கிறது அப்படிங்கிறது வந்து பாத்தீங்கன்னா பொதுவா வந்து லாப நோக்கோடு செயல்படுவாங்க. மூத்த சகோதரருக்கும் இவங்களுக்கும் பெரிய ஒரு ஒற்றுமை அப்படிங்கிறது பெருசா வராது. இடம் விட்டு இடம் நகரக்கூடிய நிலை அதிகமா ஏற்படும். வெளிநாடு சென்று வேலை பார்க்கக்கூடிய நிலையும் ஏற்படும். வெளி தேசங்கள் சென்று தங்கக்கூடிய நிலையும் இவங்களுக்கு ஏற்படும். அதே போல விரயஸ்தானம் 12ஆம் இடத்துல சூரியன் ராகு சேர்க்கை இருக்கிறது அப்படிங்கிறது தூக்கம் கெடும். அயன சயன போகம் அப்படிங்கிறது முற்றிலும் கெடக்கூடிய நிலை ஏற்படும். நிம்மதியான சாப்பாடு, நிம்மதியான தூக்கம் அப்படிங்கிறது இவங்களுக்கு பெருசா வராது. அதிகமா விரய செலவுகள் பண்ணுவாங்க. ஆசைகள் அதிகமா இருக்கும். அந்த ஆசைகளை அடையணும் அப்படின்னா அதிகமா விரய செலவுகள் பண்ணி அதன் பிறகுதான் இவங்களுடைய ஆசையை தீர்த்துப்பாங்க அப்படின்னு கூட பொதுவா சொல்லலாம். ராகு அப்படின்னாவே வந்து அடங்காத கிரகம் அப்படின்னு சொல்றது. அதனால அங்க சூரியனும் ராகுவும் சேர்ந்து இருந்தாவே வந்து பாத்தீங்கன்னா சூரியன் அப்படிங்கிறது பலம் இழந்துடும். ராகுவோடைய ஆதிக்கம் அதிகமா இருக்கும். அதனால முழுவதுமே வந்து பாத்தீங்கன்னா ராகுவோடைய வேலை அதிகமா இருக்கும். ராகுவை பொறுத்த வரைக்கும் குறுக்கு வழியில போகணும், குறுக்கு வழியில போய் சம்பாதிக்கணும், அதாவது ஒரு நேர் வழியில போக முடியாத நிலையை ஏற்படுத்தி கொடுக்கறதா அந்த ராகு. அந்த சூரியனை பொறுத்த வரைக்கும் பெருசா செயல்பட முடியாது அப்படின்னு கூட பொதுவா சொல்லலாம். பொதுவா இந்த சூரியன் ராகு சேர்க்கை இருக்குது அப்படின்னா பொதுவா சூரியனுடைய திசையோ இல்லைன்னா ராகுவுடைய திசையோ வராமல் இருக்கிறது ரொம்ப நல்லது. அப்படி மீறி வந்துச்சு அப்படின்னா அது வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப கவனமா இருக்கணும் அப்படின்னு கூட பொதுவா சொல்லலாம். அரசு தண்டனை பெறக்கூடிய நிலையும் உங்களுக்கு ஏற்படுறதுக்கு வாய்ப்புகளை உருவாக்கி கொடுக்கும். பொதுவா இந்த சூரியன் ராகு சேர்க்கை இருந்து வளர்ப்பிறை சந்திரனுடைய பார்வையோ இல்லைன்னா குருவுடைய 9வது பார்வை இல்லைன்னா 5வது பார்வை பட்டால் கூட ஓரளவுக்கு சிறப்பான பலன்களை ஏற்படுத்தும் என்று கூறி மீண்டும் அடுத்த காணொலியில் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம். ஓம் நமச்சிவாய. வாழ்க வளமுடன்.